அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நம்முடைய வாழ்க்கை மாறிவிட வேண்டுமா? நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையானவற்றை அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா விரைவாக கொண்டு வந்து தர வேண்டுமா? அப்படி என்று சொன்னால் இந்த விடயத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். நாம் மிகவும் கவலையான, கஷ்டமான, எதுவுமே இல்லாத சூழ்நிலையில் வாழ்ந்திருந்தாலும் கூட, நம்மால் பிறருக்கு உதவி செய்ய முடியாத ஒரு நிலையில் நாங்கள் சிக்கி தவித்தாலும் கூட, அப்படியான நிலையிலும் நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்யுங்கள். அது பொருளாதார உதவியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. பிறர் கஷ்டப்படுகின்ற போது நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் கூட, அவர்களை விடவும் நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் கூட, அவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். அது நீங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய மிக பெரும் உதவி. அதே போன்று உங்களால் உடலால் ஏதாவது உதவி செய்ய முடிந்தால் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அதுவும் மிக பெரும் உதவிதான். நீங்கள் பணத்தால் மட்டும் உதவி செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீங்கள் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கின்ற போது எந்தவிதமான எதிர்பார்ப்புகளுமே இல்லாமல் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா உங்களுக்கு இரு மடங்கு, அதைவிட அதிகமாக நீங்கள் நினைத்த காரியங்கள், நினைத்த விடயங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கே கொண்டு வந்து சேர்ப்பான். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய வாழ்க்கை. ஃபிரௌனுடைய கூட்டத்தினர் அவர்களை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்பதற்காக வலை வீசி தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தம்முடைய ஊர், தம்முடைய உடைமைகள், தம்முடைய சொத்துக்கள் என்று அனைத்தையும் விட்டுவிட்டு அந்த ஊரை விட்டு வெளியேறுகின்றார்கள். வெறும் கையில் எந்த ஒரு விடயமே இல்லை. அப்படியான சூழ்நிலை. இந்த சமயத்தில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு உதவி தேவைப்படுகின்றது. அப்படியான நிலையிலும் அவர்கள் மற்றொரு ஊருக்கு சென்று அங்கு நிற்கின்ற போது சில பெண்கள் நீர் எடுப்பதற்காக வருகின்றார்கள். அந்த இடத்தில் பல ஆண்கள் நீர் எடுத்து கொண்டிருப்பதனால் அவர்களால், அந்த பெண்களால் இங்கு வந்து நீர் எடுக்க முடியவில்லை. அப்படியான நிலையில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் அங்கு சென்று அந்த பெண்களுக்கு நீர் எடுத்து கொடுப்பதற்காக உதவி செய்கின்றார்கள். அதன் பின்னர் இந்த திக்ரை ஓதுகின்றார்கள். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். அவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த உதவியை செய்துவிட்டு எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் அல்லாஹ்விடம் இந்த திக்ரை ஓதுகின்றார்கள். இந்த திக்ர் அல் குர்ஆனில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த திக்ரை ஓதியின் பிற்பாடு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹு சுபஹானஹு தஆலா அப்படியோ புரட்டி போடுகின்றான். அந்த நீர் எடுத்து கொடுத்த இரண்டு பெண்மணிகளில் ஒருவரையே அல்லாஹு சுபஹானஹு தஆலா திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்பை வழங்குகின்றான். அதன் மூலமாக அந்த ஊரில் தங்கக்கூடிய தங்குமிடம், வாழிடத்தை அவர்களுக்கு அமைத்து கொடுக்கின்றான். அதே போன்று அவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் அல்லாஹு சுபஹானஹு தஆலா அதே இடத்தில் பெற்றுக் கொடுக்கின்றான். அது மட்டுமல்ல, அவர்களுடைய அந்தஸ்தையும் அந்த இடத்திலே அல்லாஹ் உயர்த்துகின்றான். இப்படி எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாமல் அல்லாஹினுடைய பெயரை கொண்டு மற்றவர்களுக்கு அவர்கள் அவர்களுடைய கஷ்டமான நிலையிலும் உதவி செய்ததன் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி வெற்றியான ஒரு வாழ்க்கையை கொடுத்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாங்களும் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும், நம்மால் எதுவுமே முடியாத நிலையாக இருந்தாலும் பிறருக்கு உதவி செய்யுங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் செலவிடுங்கள். நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையும் மாறிவிடும்.